ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த அற்புத தலமதிலே நிகழ்ந்தேறிய பூஜை முறையிலே ஒட்டுமொத்த ஆற்றலாய் ஒருங்கிணைந்த பேராற்றலாய் அமர்ந்து நல் அபிஷேக ஆதாரணை நைவேத்திய நிலைகளை உயர் சரணாகதி நிலைகளை அற்புதமாக பெற்று அனுகிரகம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற ஆதி நாராயண பெருமானை, அற்புத நாராயண பெருமானை, சிவநாராயண பெருமானை, சித்தநாராயண பெருமானை, உயர் உன்னத உத்தம உயர் வழி செல்ல சபையில் அமர்ந்தவனை, திருப்பாற்கடல் கண்டவனை கொண்டவனை அன்னையுடனே வந்து அனுகிரக நல்லாசி அருள வருக வருக என வருக வருக என அற்புதமான சங்கு நாத வெள்ளத்தை பெருக்கி தாமரை மலர்களையெல்லாம் தூவி வைத்து அற்புதமான துளசி தலைகளையெல்லாம் தோரணமாக தொங்கவிட்டு பாற்கடல் அமர்ந்தவனே பரந்தாமனே திருச்சபை வந்தவனே திருவருள் புரிபவனே வருக வருக என வருக வருக என அழைக்கிறோம். ஓம் ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நார ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, சிவநாராயணாய, சித்தநாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, ஓம் நமோ நாராய நாராய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய,
இறை பிரபஞ்ச மகா நாத ஒளிவெள்ளம் பரவி நிற்கும் அருள்நாத சங்குநாத ஒளிகளாய் ஏற்றமிகு நல் சப்தம் உயர்ந்து நிற்கும் இச்சிவகூரை தலமதில் இருந்து புறப்படுகின்ற ஆற்றல் கொண்ட ஒளியதனை கண்டு நின்ற வானுயர் தேவர்களெல்லாம் மலைத்து நின்று ஆர்ப்பாட்ட ஆரவார நிலை எங்கிருந்து கணங்கள் கர்ஜிக்கின்றன என்னும் நிலையதை உற்று நோக்கிய வண்ணமாய் மலைத்து நின்ற சபைதனிலே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் வளர் ஆதிகாலை வேளையதை பிரபஞ்ச மகா சபையினுடைய பிரம்ம முகூர்த்த காலையாய் மாற்றி அமைத்திருக்கின்ற அற்புத சபைதனில் அமர்ந்த அகத்தியன் ஒன்றாய் அகத்தியன் ஒன்றாய் அமர அகத்தியன் ஒருவனே என்னும் கூற்றினை உலகோர்க்கு மெய்ப்பிக்கும் சபைதனிலே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்.
ஓம் நமோ நாராயணாய.
அவ்வொரு நிலை இறைமகா பெருநிலை எங்கிருந்து அதன் ஆற்றலை துவக்கி இருக்கின்றது, எத்தளமதிலிருந்து அதன் கலியுக மாற்ற நிகழ்வு பணிதனை துவங்கி இருக்கின்றது என்னும் வினாவிற்கு விடையாய் விளங்கும் ஒரு தளமதில் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
ஏற்றமிகு அருள்வேள் பகிர்வு நிலையதை உலகோர்க்கு பறைசாற்றிய அற்புத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் பேழை அமர்ந்த சபைதனிலே பேழைதனில் வந்தமர்ந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
உயர் இறை நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற லோகங்களில் இருக்கும் ஆற்றலை எல்லாம் கிரகிக்கின்ற அற்புதமான தவ நிலையதை கொண்ட சித்தனாய் உயர்ந்து நிற்கும் சிவ சபைதனிலே சிவசபையாய் உயர்ந்து நிற்கும் சித்தனவன் சபைதனிலே யாம் மகாவிஷ்ணு வந்தமர்ந்தோ.
ஓம் நமோ நாராயணாய.
ஒவ்வொரு கணங்களும் அதனதன் நிலைப்பாட்டிற்குரிய ஆசிகளை உரித்தாக்கி சென்று கொண்டிருக்கின்றன சென்ற காலங்களில் எல்லாம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு. அவ்வாறு ஆசி உரைத்த கணங்கள் எல்லாம் உரைத்த கணங்கள் இங்கு உறைந்து நிற்கின்ற காலமாய் துவங்கிய அருள் நிலை கொண்ட வேல் பகிர்வு விழா உலகோர்க்கு பறைசாற்றிய காலம் முதல் அத்துணை கணங்களும் இங்கு அமர்ந்திருக்கின்றன வேல் பகிர்வு விழா வரை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலை நடந்தேறி வருகின்ற அற்புத சபைதனிலே உயர் நிலை கொண்ட ஆதி சிவமாலை அற்புத அருள் மாலை ஏற்றம் கொண்ட கலியுகத்தில் ஞானத்தை பரவ விடுகின்ற ஞான மாலைதனை தன் சீடர்களுக்கு சூட்டிய சிவமகா மாலையே உமக்கு மாலை சூடுகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அம்மாலைதனை வழங்கிடும் வேலைதனில் அமர்ந்த கணங்களின் அற்புத ஆரவார ஆர்ப்பாட்ட இறை கூச்சல்களுக்கிடையே நடந்த அற்புத அகத்திய கோஷங்களுக்கிடையே அம்மாலைதனை பெற்ற சீடர்களை பெற்ற சித்தனே உமக்கு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அருள் நிலையது பரவி நிற்கின்ற கலியுகம் அதில் ஆங்காங்கு இடுகின்ற அருள்வண்ண மாலைகள் போல் இல்லாது இது ஆற்றல் கொண்ட ஞான உள்ள மாலைகளாக, ஞானம் உள்ள மாலைகளாக, இது ஞான உள்ள மாலைகளாக அற்புதமாய் உயர்ந்து நிற்கின்றது என்று வாழ்த்துகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அம்மாலைதனை சூடிய வேலைதனில் வேலை தாங்கிய வேலவனது வேலை துவங்கியது என்று உரைக்கின்ற அற்புத சபைதனிலே அவன் வேலை தாங்கி நிற்கின்றீர்கள் சீடர்களே என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலையது காணும் சபைதனில் என் நிலையது காணும் சபைதனில் என் நிலை கொண்ட பொழுதும் என் நிலை எதுவென்று உன்னிலைக்குள் அமர்ந்து என் நிலையில் இருந்த பொழுதும் உன்னிலைக்குள் அமர்ந்து ஆராய்கின்ற பொழுது அது என் நிலை என்று நீர் உணர்கின்ற பொழுது அது என் நிலை என்று நீர் தெரிய வரும் என்று யாம் உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இந்நிலையை உற்று நோக்கி மறுபடி மறுபடி உரைத்த நிகழ்வை உற்று நோக்கி பாருங்கள், அது என் நிலை என்று ஊர்ஜிதப்படுத்தப்படும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலை நோக்கிய பயணத்திற்குரிய அற்புத பாத சுவடுகளை, அகத்தியன் பாத சுவடுகளை, சிவமகா வாலை சித்தனுடைய பாத சுவடுகளை, அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய பாத சுவடுகளை, அற்புத பிரபஞ்ச மகா பஞ்சபூதங்களின் பாத சுவடுகளை மாலைகளாக கோர்த்து வழங்கிய சித்தனே உமக்கு அருள் மாலை கோர்த்து வழங்குகின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அம்மாலைதனை தாங்கிய அருள் வேலைதனில் அவன் வேலை துவங்கிய வேலை இதுவென்று உரைத்த மகாவிஷ்ணு எமக்கொரு வேலை கொடுங்கள் என்று யாம் சபையில் நின்று கொண்டிருக்கின்றோம் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய.
எம் வேலை என்ன வேலை, எம் போர் நிறைவுற்றது என்று உற்று நோக்கி அப்போரினுடைய இதிகாச நிலைகளை உள்ளுக்குள் உரைநடையாய் உரைத்து கொண்டிருக்கின்ற கலியுகமதிலே அப்போர் துவங்கி நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது, இறுதி வடிவம் பெறவில்லை என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
அதுவே எம் வேலை என்றும் உரைத்து நிற்கின்றோம் மகாவிஷ்ணு. அவ்வேளை தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, அத்தேர் சென்று கொண்டிருக்கின்றது. அது குருட்சேத்திர போரின் தேராக அல்லாது கலியுகம் மாற்ற நிகழ்வு போராக தர்மயுகத்தினை சுமந்து செல்லும் தர்ம யுகமாக அமர்ந்திருக்கின்ற அர்ஜுனன் வடிவம் கொண்ட சிவமகா வாலை சித்தனை சுமந்து செல்கின்ற அற்புத சிவமகா வாலை தேர் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அத்தேரினை இழுத்துச் செல்கின்ற வடங்களைத்தான், அத்தேரினை இழுத்துச் சென்ற வடங்களைத்தான் இழுத்துச் செல்கின்ற வடங்களைத்தான் மாலைகளாக அணிந்துள்ளீர்கள் சீடன் கரத்தால் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இம்மாலை இம்மாலை எண்ணிக்கை நாட்களுக்காக இடப்பட்ட மாலை இயல்பில் சூட்சமத்தில் அச்சீடன் வாழும் காலம் வரை அம்மாலை உள்ளிருக்கும், சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் உள்ளிருக்கும் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
கலட்டினாலும் கலங்காத மாலை, கலட்டினாலும் களையாத மாலை, எவன் வந்து கலங்கடித்தாலும் கலங்காத மாலையை சிவமகா வாலை சித்த மாலையை சூட்டுகின்ற விரத நிலை உயர் விரத நிலை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலை தாங்கிய சபைதனை தாங்கி நிற்கின்ற ஆற்றல்களில் ஒன்றாய் வந்து அமர்கின்ற பேறு பெற்ற எம்மை இச்சபைதனிலே அமர வைத்து அழகு பார்க்கின்ற அகத்தியனின் ஆற்றலுக்கு ஈடுண்டோ என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அகத்தியம் என்றால் என்ன? அகத்தியன் என்றால் என்ன? அகத்திற்குள் இருக்கும் அத்துணை நிலைகளையும் அங்க அவயங்கள் தவிர அகத்திற்குள் இருக்கும் அத்துணை நிலைகளையும் வேறிருக்கின்ற பொழுது உள்ளுக்குள் தளிர் விடுகின்றான் அகத்தியன் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு விடப்பட்ட தளிர் இன்று ஆல விருட்சமாக எழுந்து நிற்கின்ற அற்புத நிலைதான் சிவமகா வாலை சித்தன் என்னும் பிரபஞ்ச ஆல விருட்சம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலையதை தாங்கி நிற்கின்ற சபை, அச்சபையை தாங்கி நிற்கின்ற சித்தன், அச்சித்தனை தாங்கி நிற்கின்ற சீடர்கள், சீடர்கள் தாங்கி நிற்கின்ற அருள் மாலைக்குள் அமர்ந்திருக்கின்றது பத்து அவதாரங்கள் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அவதாரங்களை சுமந்து செல்கின்ற அவதார புருஷனுடைய அவதாரங்களாய் கலியுகமதிலே வலம் வருகின்ற ஆற்றல் பெற்றவர்கள் தான் எம் சபை சீடர்கள் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலைதனை தாங்கிய நிலை, அந்நிலைதனை தாங்க தூண்டிய நிலை, அத்தூண்டிய நிலை இருக்கின்றதே, அதனை தூண்டுவதற்கு எத்துணை யுகம் காத்திருந்தோம் யாம் என்று உரைக்க வந்தோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
அவ்வாறு தூண்டப்பட்ட காலங்கள், ஊக்குவிக்கப்பட்ட காலங்கள், இச்சபையினுடைய அடித்தளம் மிக ஆழ் நிலைதனில் இடப்பட்ட அத்தகைய நாளிகை பொழுதிலிருந்து இன்னும் அத்தகைய கட்டிட நிலையானது உயர்ந்து கொண்டிருக்கின்றது வானலாவ என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
பிரபஞ்சம் அதிர்கின்ற ஆற்றல், பிரபஞ்சம் உற்று நோக்குகின்ற ஆற்றல், பஞ்சபூதங்கள் கைகட்டி வந்து நின்று மண்டியிடுகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சபைதனில் மண்டியிடுகின்ற ஆற்றல் பெற்ற சீடர்களே, பிரபஞ்சம் உங்கள் திருவடியில் மண்டியிட காத்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலை இதுவே உயர் ஞான சித்த சிவநிலை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
என் நிலையும் அந்நிலைக்குள் அடக்கம், என் நிலையும் அடக்கம், என் நிலையும் அடக்கம் என்று உரைக்கின்றோம் யாம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இது அதுவென்று இங்கும் அங்கும் என்று குறுக்கும் நெடுக்கும் என்று இடுகின்ற வேற்றுமை நிலைகளை களைகின்ற ஓர் கலை நயம் பெற்ற சபை, ஆற்றல் கொண்ட சபை என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
இந்நிலை ஆதி கைலாய சிவசூட்சம பேராற்றல் நிலை எங்கிருந்து பெறப்பட்டது, எங்கிருந்து பெறப்படுகின்றது? உன் அடியாள் நிலை மனதில் சபைதனை உயர் நிலையில், சபைதனை உயர் நிலையில் வைத்து ஆளுகின்ற பொழுது உம்மை ஆளுகின்ற தன்மை பெற்ற சபைதனிலே நீர் அமர்ந்து பிரபஞ்சத்தை ஆள்கின்ற தன்மைதனை பெறுகின்றாய் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
அந்நிலைதனை பேறு பெற்ற பேராய் பெற்ற அவன் பேரினை மறந்து, அந்நிலைக்குரிய பேறு பெற்ற பேரினை பெற்ற அவன் அச்சித்தன் தன் பேரினை மறந்து சிவம் இட்ட பெயரினை கலியுகத்திற்கு பறைசாற்றி வலம் வருகின்ற அற்புத நிலை கொண்ட சித்தனை சிவமாய் வாழும் குருவாய் பெற்ற புண்ணியம் செய்த சபைதனிலே வந்து அமர்வது பரந்தாமனுக்கு புண்ணியம் என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயணாய.
புண்ணியங்கள் கைகட்டி அமர்ந்திருக்கின்றன. புண்ணியங்கள் உங்களுக்கு தாரை வார்க்க காத்து கொண்டு அமர்ந்திருக்கின்றன. இச்சபைதனிலே இவன் உரைத்தவாறு எங்கு சென்று எத்தலமதில் இருகரம் கூப்பி வணங்குகின்ற பொழுதும் உன்னத உயர் உத்தம சிவ ஞான நாமமான பிரபஞ்ச நாமமான பஞ்சபூத நாமமான ஆற்றல் கொண்ட உயர் சிவஞானமான அத்தகைய அகத்திய நாமத்தோடு இணைந்த சிவமகா வாலை சித்தன் நாமத்தினை உரைக்கின்ற பொழுது உயர்ந்து நிற்பீர்கள் எத்தலமதிலும் என்று உரைத்து மகாவிஷ்ணு ஆசிகள் பலவாறு வாரி இறைத்து வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே சீடர்களே ஏகதசி பெரு நன்னாளில் என்று உரைத்து மகிழ்கின்றோம். ஆதிரை சூட்சம நூலுக்குள் வந்து உரையாடுவதற்கு கணங்கள் காத்து நிற்கின்றன. வரிசை வரிசையாக சிவகூரை தலத்திற்குள் உள்நுழைய முடியாத அற்புதமான கணங்கள் எல்லாம் சிவசோலையில் இருந்தவாறு வரிசை கோர்த்து வந்து நிற்கின்றன என்று உரைக்கின்றோம் மகாவிஷ்ணு.
ஓம் நமோ நாராயண.
ஏற்றம் கொண்ட சங்கு சக்கரங்கள் ஆங்காங்கு சுழன்று கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சங்கு சக்கரம் தாங்கி இருக்கின்ற எம்மை அத்துணை சக்கர நிலைகளையும் தாங்கி நிற்கக்கூடிய கணங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக தாங்கி நிற்கும் சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று போற்றுகின்றோம் மகாவிஷ்ணு. ஆற்றல் கொண்ட இறையாசிகளை வாரி இறைத்து வழங்கி அமர்கின்றோம் அருள் நிகழ்வாய் சித்தனே.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஆதிநாராயணாய, சிவநாராயணாய, சித்த நாராயணாய, பிரபஞ்ச நாராயணாய, லக்ஷ்மி நாராயணாய, தசநாராயணாய, ஓம் நமோ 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 நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஆதி நாராயண பெருமான் வந்து அற்புத உரை நிகழ்த்தி, அனுக்கிரக உரை நிகழ்த்தி, இறை சபையின் உன்னத உயர் மாண்பினை உரைத்து அமர்ந்திருக்கின்ற அத்தகைய நிலைக்குள்ளிருந்து ஆதி சித்தனாம் அற்புத பெருமகனாம் சபையை வடிவமைத்து வழி நடத்தி.